Welcome to CCL channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா snowfall. இங்கே பாருங்கள், லைவாக ஸ்னோ பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம் எல்லாமே. இங்கே பாருங்கள், ஸ்னோ பாருங்கள் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது பாருங்கள், இங்கே ஜெர்மனியில் இருக்கிற ஒரு இடம். ஸோ இங்கே வந்து இது வந்து பார்க்கு, குழந்தைங்க விளாட்ற பார்க்கு. இந்த பார்க்கெல்லாம் பாருங்கள் ஸ்னோ எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஸ்னோ பேயறது. இங்கே பாருங்கள், என்னோடய கை பாருங்கள் தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி பாருங்கள் ஸ்னோ பேஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக மழையோடு கலந்து ஸ்னோ பெய்யுது இன்றைக்கி. அதனால தான் வந்து நிறையா வந்து இங்கே கீழே இல்லை, இல்லாட்டி இன்னும் நிறையா ஸ்னோ இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ பாருங்கள் இந்த இடத்துல. நான் அப்படியே அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் இப்போ எவ்வளோ ஸ்னோ பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், பயங்கர சில்லுன்னு இருக்குங்க. -3 டிகிரி இன்றைக்கி. இங்கே பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்க, மரம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், பாருங்கள் தமிழ்னு எழுதியிருக்கேன், தெரியுதா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்கள், ஸ்னோவில் வந்து தமிழ்னு எழுதியிருக்கேன். இதுதாங்க உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங்.